திருச்சிற்றம்பலம். திருவாசகம் ஆத்மசுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற் கண்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோர் அலரிலை செய்வதொன்றறியேனே. அறிவிலாத என்னை புகுந்தாட்கொண்டு அறிவதை அருளிமேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை. பிரிவிலாத என் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடு பிணமஞ்சே கிரியெலாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கொடுமாறே. மாறி நின்றெனை கெடக்கிடந்தனையை எம்மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனியுனை சிக்கெனச் சிவனவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனையாயினும் நெக்கில இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே. கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெலாமிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலாயிலந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் உன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. அளவறுப்பதற்கரியவன் இமையவர் கடியவர் கெளியானம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுட் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகறுத்து உனை நினைந்துளன் பெருக்கலன் செய்ததுமிலை நெஞ்சே. பல கருத்துடை யான்கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. புகுவதாவதும் போதர வில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மற்றிதற்கென் செய்கேன் வினையேனே. வினையன் போலுடை யார் பிறரார் உடையான் அடியினாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்று அதனாலே. முனைவன் பாத நன்மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன் இணையன் பாவனை இரும்பு கல் மனம் செவி இன்னதென்றறியேனே. ஏனை யாவரும் எய்திடலுற்று மற்றினதென்றறியாத தேனையானைய கரும்பினின் தேரலை சிவனை என் சிவலோக கோணை மானன நோக்கி தன் கூரனை குறுகிலே நெடுங்காலம் ஊனையானிருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்விலாதென உவமனில் இருந்தன ஒன்மலர் தாள் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிலேன் தின்பறை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேல்கனை கழித்திட மதி சுடும் அதுதனை நினையாதே. மானிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி தேன் நிலாவிய திருவருள் புரிந்த என் சிவன் நகர் புகப் போகேன். ஊனிலாவிய ஓம்புதல் பொருட்டு இனும் உண்டுடுத்திருந்தேனே இனும் உண்டுடுத்திருந்தேனே இனும் உண்டுடுத்திருந்தேனே. திருச்சிற்றம்பலம்.